Hi friends, welcome to Sanjana Samayal. Sanjana Samayal இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கான தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். தக்காளி சட்னிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படின்றத பார்ப்போம். என்னோடய ஸ்டைல் வைக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வடை சட்டி வச்சுக்கிடுவோம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரவும் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவக்க வறுக்கணும். செவந்து வரையில் நம்ம கொஞ்சோண்டு கடலை பருப்பு, குழம்பு போடுவோம்ல அந்த கடலை பருப்பு, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டையும் நல்லா பொரிய விடணும். கருகு விட பொரிய வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டதும் வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் போடணும். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதுவும் போட்டு தேவையான அளவு மிளகா வத்தல் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா முருகலாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, முக்கால் பதம் போதும். அப்புறம் தக்காளி தக்காளியும் போட்டு கொஞ்சம் உப்பு அப்போ போட்டோம்னா ரெண்டு ஈஸியாக வதங்கிடும் சீக்கிரமே. உப்பு போட்டோம்னா நல்லா வதங்கிடும். நல்லா சுருள சுருள கிண்டி அந்த இது தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வரவும் நல்லா ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சிட வேண்டியதுதான். ஆற வச்சுட்டு ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட வேண்டியது. ரொம்ப மையாலாம் அரைக்கக்கூடாது, ரொம்ப நெரு நெருன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப மையாகவும் அரைக்கக்கூடாது. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிடுவோம். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், கடுகு பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியது. அவ்வளோதான், ஈஸியான தக்காளி சட்னி ரெடி. டெய்லி ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். காரம் வேண்டவங்க காரம் நிறையா போட்டு வச்சுக்கலாம். டெய்லி ஒவ்வொரு விதமாக வைக்கணும். தக்காளி சட்னியே நிறையா விதம் இருக்குது. இதில் இது ஒரு மா ஒரு விதம் சட்னி.
செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சஞ்சனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.